உட்காந்துட்டு சாப்பிடாம படுத்துட்டே சாப்பிட்றா. தாம்சி எந்திரிச்சு சாப்பிட்டு உட்காந்து. தாமா, ஏட்டாமா, சாப்பிடுமா எந்திரிச்சு உட்காந்து தங்கம்.
அவளுக்கு பில்லு சாப்பிட்ட மயக்கத்தில் இருக்காங்களா என்னன்னு.
எது?
காலையிலேருந்து வாந்தி எடுத்து ஒரே பில்லு வாந்தி போச்சு. நீ இருக்கிறது
டாடி லைவ் போட்டிருக்க.
சொல்றது சொல்றது சொல்றது.
நீ பாட்டுன்னு ஏதாவது பாடி வச்சு தொலையாத. அது வேற தலைவலி. அப்படி ஒன்றும் வராது. ஏன்னா நீ என்ன ஒரு லைன் தானே பாடின, அப்படின்னா சிங்கர் மாதிரியா பாடின, அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வேண்டாம், ரிஸ்க் எதுக்கு. ஹாய் ஹலோ, யாரோ ஒருத்தர் வந்து என்ட்ரி ஆகும்போதே ஒரு லைக்கோட என்ட்ரி ஆயிருக்கீங்க. ஹாய் வாங்க பவீன், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா பவீன்? ஹாய் சீனா, ஹாய் விக்கி. வணக்கம் அக்கா. அண்ணா வணக்கம். மூவியா எனக்கு பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலாக. பட் அண்ணா என்ன சொன்னாங்கன்னா, அவ்வளோ எனக்கு பிடிக்கலன்ற மாதிரி சொன்னாங்க. அவங்களுக்கு, எனக்கு இல்லை. எனக்கு அங்கங்கே கொஞ்சம் போர் அடிச்சிச்சு, ரொம்ப இல்லை, பட் லைட்டாக ஒரு ஃபீல் ஆச்சு. கம்முன்னு மொபைல் எடுத்து கேம் ஆடலாமான்ற மாதிரி. நம்மளால் மற்றவங்க டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுல்ல, ஸோ அதனால். ஆமாம் ஆமாம், கரெக்டு, ஆவரேஜ் தான். நல்லா இருக்கேன் தம்பி. என்ன சாப்பிட்டீங்க? எப்படி போயிட்டுருக்கு காலேஜ்லாம்? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? அண்ணா அதோ சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க குட்டீஸ்க்கு. இருங்க வீடியோ திருப்புறேன். கேமரா திருப்புறது, ஐயோ அதை எப்படி திருப்புவேன்? சாப்பாடு போகிறல, கண்ணு பட்டுறல குட்டீஸ்க்கு. நானும் சாப்பிட்ணும்ப்பா, இன்னும் சாப்பிடல. ரசம்ப்பா.
எங்க இருக்கிறது?
தமிழ் சாங்கே நமக்கு தெரியாது, நான் எங்கேருந்து மலையாள சாங் பாடுறது? அண்ணா சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. ஹாய் தளபதி. டேடி ஒரு ஹாய் சொல்வியா? சத்தமா சத்தமாக சொல்லு சீனாக்கு.
Hi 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 hi.
கேட்குதா சீனா? ஹாய் சொல்லிட்டாரு. ராம் வா ராம்.
சாப்பிட்டியா ராம்? எப்படி இருக்க? எப்படி போயிட்டு இருக்கு? எதுக்கு சாரிலாம் சொல்லிட்டு இருக்க? நானும் இன்னும் சாப்பிடல பவீன், சாப்பிடணும். கேக்குது சாரிக்கா. வை ஏன் ராம் சாரி கேட்குற? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எதுக்கு சாரி? ஹாய் ரமேஷ் மீனா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Welcome.
அந்த மூஞ்சி எங்க பிடிச்சிருக்கு கேளு இந்த ராமு.
குட் ஈவினிங். ஏன்டா
கேளு, நான் கேட்டேன்.
உன்கிட்ட சரசம் பண்றதே வேலையா போச்சு.
மச்சானா இருக்கணும்னா
நான் சாப்பிடல.
ஒரு தகுதி வேணும்ல மச்சானா இருக்கணும்னா.
ஐயோ. இனிமேதான் ரசம் வச்சு சாப்பிடணும்.
அதுதான் சார்.
ரசம் இருக்கு.
என்ன நான் சொல்றது?
நல்லா போகுது பவீன்.
அந்த ராமு அந்த ராமு
அண்ணா நல்லா இருக்காரு. டாடிமா ராமுக்கு பவீனுக்கு ஒரு ஹாய் சொல்லிடு.
அந்த ராமுவை பிடிச்சி.
ஹாய் சுப்பைமா பவீனுக்கு.
பவீன், ஹாய் பவீன், எப்படி இருக்கீங்க?
அண்ணா பிஸியா ராம பத்தி பேசணுமா, அதனால அந்த சின்ன பசங்கெல்லாம் வேற ஏதாச்சும் நடுவுல சொன்னாக்கா காதுல போட்டுக்க மாட்டாங்களா, அந்த மாதிரி மும்பரமா இருக்காரு.
பவீன்
ராம் ராம் ராம்னு பாரு.
ராம மச்சான் आप कैसा है? खाना खा लिया? दारू पी लिया राम?
அண்ணா வர சொல்லவா? ஐயோ அண்ணா சோறு போட்டுக்கிட்டு இருக்காங்கப்பா குட்டீஸ்க்கு.
ராம் சார்.
டாடி ஆர்த்தி வரது இல்லையான்னு கேட்குறாரு ராம்.
ஆர்த்தி எப்படி வரான்? நீ தான் அடிச்சு தோத்துட்டிய ஆர்த்திய.
Thank you Paveen, thank you so much. DP சூப்பராக இருக்கான்.
Thank you Paveen. எங்க போன பவீன்? இவ்வளவு நாள் ஆளையே பார்க்க முடியல.
பவீன் ரொம்ப பிஸியாக படிச்சுட்டு இருக்காரு.
படிச்சுன்னு இருக்கிறேன்.
காலேஜ். ஹாய் பாபு.
இந்த பாப்பா, இந்த பாப்பா ஏன்சுமா.
டாடிமா வீட்டில் மேரேஜ் பண்ணி சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்களா ராமா?
ராமே, அதுதான் ஆர்த்தியை தேடின்னு இருக்கே நீ.
மூவியில் என்ன பிடிச்ச சீனா? டாடி நீ உனக்கு சொல்லு டாடி. தூக்கம் வருதா லைட்டாக? சம்பத் நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் போடாத லைக் போட்டுருங்க.
மாமா மச்சானுக்கு அதுல சண்டை வரும். அந்த சீன் ரொம்ப பிடிச்சிருக்கும்.
ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த பாப்பா.
இந்த ஐடியில் ஜாயின் பட்டன் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோம் பவீன். எனக்கு பிடிச்ச சீன்ஸ் வந்து
ம். முத்தி எங்க போட்டு?
కింద పడి ఉంటుంది, పైన పెట్టేయక. கொட்டுதுன்னு நினைக்கிறேன் முத்து.
உனக்கு பிடிச்ச சீனா?
உனக்கு என்ன பிடிச்சது அது சொல்லு. எனக்கு பிடிச்சது இருக்கட்டும்.
அவங்க அப்பா பையனை பார்த்துப்பாங்களா அந்த சீன் நல்லா இருந்துச்சு.
உனக்கு பிடிச்சிருக்கா? அந்த மாஸ்க் கழட்டுற சீனா?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சண்டை போடுவாங்க பாரு அவங்க அப்பாட்ட.
ம் ம். அது நல்லா இருக்கா?
ம்.
எனக்கு எதுன்னு எனக்கே ஞாபகம் இல்லை.
விஜயகாந்தை காட்டுவாங்களா அந்த சீன் உனக்கு பிடிச்சிருக்குமா? ஆ?
ம்.
விஜயகாந்தை காட்டும் போது ட்ரெயின்ல
அப்படியா ராம்? ஆமாம், அது கூட பார்க்கதான் ஒன்று.
அந்த சீன் பிடிச்சிருக்கு.
கோட் தான் பார்க்க போனோம் சீனா.
ராமன் நடக்கிறது தவளை கொட்டாயா?
பவீன் போட்டிருக்காரு, ஒர்க் அதிகமாக இருந்தது காலேஜில், அதனால கொஞ்சம் லேட்டாக வர முடியலன்னு போட்டிருக்காரு.
Okay okay Pavin.
Hi Odisha.
Ramu பறக்கிறது தவளை கொட்டாயா?
அப்படியா ராம்? இதெல்லாம் யார் சொன்னாங்க ராம்? இதெல்லாம் கட்டுக்கதை, நம்பாத ராம்.
ராமு இருக்கிறது ஓலை கொட்டாயா?
ஸ்பேனர் தான் கொடுக்குறேன். பவீன் கொஞ்ச நாளாக வந்து அப்பப்போ கிளியர் பண்ணிகிட்டே இருப்போம் அப்டேட். எல்லாம் நல்லா இருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டிபி டிபி மூவி இருந்தாலே கிரிக்கெட் புரியல. கிரிக்கெட் சம்மந்தமாக வந்துடும்னா.
லாஸ்ட் சீனு பாம்பு ஏற்றுவாங்கல்ல ஸ்டேடியத்துக்கு.
ம். அப்படியா ராம்? மாமா ஏன் கால் பண்ணுறதில்ல? மாமா ஏன் கால் பண்ணுறதில்லன்னு மாமாவுக்கு தான் கேட்கணும்.
நீ பேசுறதே இல்லை, அப்புறம் எங்க கால் பண்ற?
நீ பேசுறதே இல்லை.
ஒரு மெசேஜ் போட்டா ஒரு ரெஸ்பான்ஸ்.
ఏమ్మా ఇక్కడ ఇంత నీళ్ళుగా ఉంది?
செய்யப்பட்டதா அதே వాళ్ళ చెట్టు ఇది పిల్లి తిరిగితే.
சரி వదిలే.
அண்ணா கிட்ட கேளுங்க சொல்லுவாரு. ஆ சொன்னாரு சொன்னாரு. மாமா மேல கோவமா? மாமா மேல கோவமாக்கா? மாமா பூ மேல கோவமான்னு கேக்குறியா? தெரியலையே, நீ என்ன கேக்குறேன்னு.
ஆமா, ரிப்ளை பண்றதே இல்ல. கமெண்ட் பண்ணிட்டு மெசேஜ் பண்ணா.
நீ வந்து மெசேஜ் பண்ணா ரிப்ளை பண்ண மாட்ற.
அப்புறம் எதுக்கு நான் வேஸ்டா நான் பண்ண மெசேஜ்?
ஏன்டா சாப்பிட்டியா பாப்பா? டம்மா சாப்பிட்டியா? எல்லாத்தையும் கடிச்சு பிச்சு போட்டுருங்க. இதோ பாரு சாம்சி.
ராம மூஞ்சி ஒரு கடி கடிச்சிடுவாமா. போ, உனக்கு உத்தரவிடுகிறேன், போ.
ஹாப்பி பர்த்டேமா லதீபா பாப்பு. லத்தி பாப்பு வித்தியாசமாக இருக்கு. கொஞ்சம் பிஸி சார். ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப மிஸ் பண்ணேன். அப்படியா பவின், கவலைப்படாதப்பா. ம்.
ராம் இருக்கிறது கவலைப்படாத.
ஓ, அதை சொல்ல வரீங்களா? ஓகே ஓகே ஓகே, புரியுது புரியுது. எல்லாரும் வராங்களா லைவுக்கு? ஹாப்பி பர்த்டே லத்தி பாப்பு. எல்லாரெல்லாம் வர்றதில்லை தான். நான் எனக்கு டைமே கிடைக்கிறதில்ல. ஸோ அதனால் எப்போ எனக்கு டைம் இருக்கோ கொஞ்ச நேரம் ரெகுலர் டைமில் மெயின்டைன் பண்ணுறதே இல்லை. அவ்வளோவா ரெகுலராக வர்றவங்க யாரும் வர்றது கிடையாது. லத்தி விஷ் பண்ணுறாங்க பாருங்க, ரெண்டு பிரதர்ஸுமே. ராமன் பவின் விஷ் பண்ணுறாங்க.
வேணுமா?
வேண்டாங்க.